ஹாய் ஹலோ TN39 மக்களே. ஸோ சஹர் உணவு இன்னொரு இடத்துலையும் போடுறாங்க. நம்ம வந்து இடம் தான் பார்த்தீங்கன்னா காதர்பேட்டை பள்ளிவாசல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் இந்த காதர்பேட்டை பள்ளிவாசல்ல தொடர்ந்து சஹருடைய உணவு வருட வருடம் அல்ஹம்துலில்லாஹ் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 700லேருந்து 750 பேர் வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம். இந்த காதர்பேட்டை பூர்வீக ஜமாத்தார்கள் இங்கே இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸ் எல்லாமே வந்து கடந்த ஆண்டுலேருந்து சிறப்பான முறையில் இது வந்து செஞ்சுட்டு வரோம். இது வந்து இந்த பள்ளி வந்து தமிழ்நாடு வக்பு வாரியத்தின் நேரடி நிர்வாகத்தின் கீழ் உள்ளது. அவங்க வந்து இதை செய்கிறாங்க. அவங்கள்ட்டிருந்து நாங்கள் எடுத்து வாலண்டியர்ஸ் மூலியமா வெளியில் இருக்கக்கூடிய நிறைய செல்வந்தர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து நிதி வந்து வாங்கி இதை வந்து சிறப்பான முறையில் நாங்கள் எல்லாம் முழு ஒத்துழைப்போட நாங்கள் செஞ்சுட்டு வரோம். இந்த பணம் வந்து எந்த காரணத்துக்கு கொண்டும் ஜக்காத்துடைய பணங்கள் இதில் வந்து சுத்தமாக எந்த பணத்தையும் அதில் வாங்குறது இல்லைங்க. ஜக்காத் அல்லாத பணம் தான் இதில் கொடுக்கப்படுது. இங்கே சாப்பிடக்கூடியவங்க அத்தனை பேருமே இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்தவர்களும் இங்கே வந்து சாப்பிடுவாங்க. ஏன்னா இந்த காதர்பேட்டை வந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது. அருகில் இருக்கக்கூடிய லட்சுமி நகர் மற்றும் எஸ்வி காலனியில் நிறைய வருமானத்தவர்கள் வந்து நிறைய இங்கே தங்கி வேலை பார்க்குறாங்க. அவங்க அது மட்டும் இல்லாமல் ரயில் நிலையத்தை சுற்றி இருக்கக்கூடிய லாட்ஜுக்குள்ளே தங்கி இருக்கக்கூடியவங்க மகாராஷ்டிரா, குஜராத், பஞ்சாப், ஹரியானா போன்ற மாநிலங்கள்லேருந்து நிறைய பேர் இங்கே வந்து தங்கியிருக்காங்க. அவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கப்படுது. குறிப்பாக வந்து இங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய உள்ளூர் வாசிகளுக்கு பெரும்பாலும் நாங்கள் வந்து கொடுக்கறது இல்லை. இங்கே பார்சல் அப்படிங்கிற ஒரு ஏற்பாடு இங்கே கிடையாது. இதை வந்து இந்த காதர்பேட்டை பூர்வீக ஜமாத்தை சேர்ந்த கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டவங்க இருக்கோம் இங்கே. அவங்க தான் வந்து இரவு பகல் பாராம இந்த வேலைகளை நைட்டே வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா காலையில வரைக்கும் இருந்து இந்த வேலையை முடிச்சுட்டு ஃபஜர் தொழுதுக்கு அப்புறம் தான் போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த டோக்கன் சிஸ்டம் இருக்குது. இது வந்து சாயந்தரம் காலையில, அதாவது காலையில வந்து ஃபஜருக்கு முன்னாடி இங்க சாப்பிட்டு போகும்போது அந்த டோக்கனை நாங்கள் கொடுத்துட்றோம். அதுவும் இல்லாம ஈவினிங் டைம்ல வந்து மகரிப் தொழுகைக்கு அப்புறமும் இஷாவுடைய தொழுகைக்கு அப்புறமும் 11 மணி வரைக்கும் நாங்கள் இந்த டோக்கன் கொடுக்குறோம். டோக்கன் இல்லாம திடீர்னு வருவாங்க வெளியூர்ல இருந்து. அந்த டைம்ல நம்ம 1:30 மணி 4 மணிக்கு வந்தாலும் நாங்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி உணவுகளை வந்து நாங்கள் தயார் பண்ணி முதல்ல ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடுறோம். அதனால அவங்களுக்கெல்லாம் இலகுவான முறையில் கொடுக்குறோம். அதே மாதிரி இங்கே என்ன யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய்கள்லாம் பார்த்தீங்கன்னா செக்கில் ஆட்டக்கூடிய எண்ணெய்களை தான் யூஸ் பண்ணுறோம். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம். ஆனால் தினந்தோறும் வந்து இங்கே எப்படின்னு கேட்டிங்கன்னா டெய்லி நான்வெஜ் தான் வந்து நாங்கள் கொடுக்குறோம். மீன், மட்டன், சிக்கன் போன்ற வகைகளை வந்து தாராளமாக வந்து இங்கே வந்து நாங்கள் தரமான உணவாக வந்து தரமான வந்து சமையல்காரர்களை வச்சு சிறப்பான முறையில் செய்கிறோம். இதுக்கு எங்களுக்கு வந்து சமையல்காரங்க மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து திருப்பூர்ல இருக்கக்கூடிய குர்பானி அறக்கட்டளை மூலியமா எங்களுக்கு வந்து அவங்க வந்து ஆட்களை வந்து ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுபோக பொருள் மற்ற விஷயங்கள்லாம் அவங்க வந்து மார்க்கெட் சமாச்சாரங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அதனால எங்களுக்கு வந்து இது ரொம்ப இலகுவா இருக்குது. இது இந்த வருஷம் மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட 16 ஆண்டுகளாக காதர்பேட்டையில வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ இதை வந்து காதர்பேட்டை பூர்வீக ஜமாத்தார்களை நாங்க இங்க இந்த பகுதியிலே குடியிருந்த நாங்க வந்து இது முன்னெடுத்து சிறப்பாக வந்து செய்யணுங்கிறதுக்காக நல்லபடியாக பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து இங்கே இருக்கிறவங்க வியாபாரிகள், இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய சகாக்களுடைய உதவினால தான் இந்த அளவுக்கு நாங்கள் சிறப்பாக வந்து செய்யவே முடியுது. இதே போல வருட வருடம் செய்யறதுக்கு அல்லாஹ் வந்து தௌஃபீக் செய்யணும். அதே போல வெளியூர்ல இருக்கிற வியாபாரிகள் வந்தாங்கன்னா எப்போ வேணா வரலாம். இங்கே வந்து டோக்கன் சிஸ்டம் இருக்குது, நல்ல முறையில் கொடுக்குறோம், சாப்பிட்டுட்டு போகலாம்.
சஹர் உணவு செய்ய வர்றவங்களுக்கு முழுக்க இலவசமாக தான் தந்துட்டுருக்குறோம். அந்த டோக்கனுக்காக எந்த கட்டணமும் வசூல் பண்ணுறதில்ல. இது காதர்பேட்டை பூர்வீக ஜமாத்தார்கள் வந்து அல்லாவின் அருளை பெற முழுக்க முழுக்க இலவசமாக பண்ணி எங்களால் இயன்றதை பண்ணிகிட்ருக்குறோம்.
இங்க உணவை தாண்டி வந்து வாழைப்பழமாகட்டும், டீ காஃபி எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் பயன்படுதோ கண்டிப்பா வந்து இதை பயன்படுத்திக்கங்க. ஸோ இந்த 30 நாள் இங்க வந்து கிடைக்கும்.
பசி என்பதை யாவருக்கும் உணர்த்தும் மாதம்.